மயம் தேவம் நிர்மல்பிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே சையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஸ்ரீ ஜோஜ சார்பாக ஆடி மாத பழங்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் இந்த ஆடி மாசங்கிறது வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்னைக்கு ஆரம்பமாகுது அது மாதிரி ஆடி மாசம் முடிகிறது வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு முடியுது இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்பது பார்ப்போம் இப்போ நாங்கள் வந்து வ வந்திருக்கிறது அடியன் ஆகிய நானும் டாக்டர் கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க இப்போது ஆடி மாத பழங்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாச பலன்கள் பார்ப்போம் அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம் அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம் தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம் எதை வச்சு நீங்கள் சா வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க உத்ராயண காலத்துலேருந்து தக்ஷணாயண காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபட்சம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அமாவாசை அதுக்கு அடுத்தது உத்ராயணத்துலேருந்து தட்சிணாயணம் போகக்கூடிய காலகட்டங்கள் தட்சிணாயணத்துலேருந்து உத்தராயணம் போன கொழுக்க மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தையம்மாவாசை அதுக்கடுத்து புரட்டாசி மாதத்தில் வருது மகாலய அமாவாசை இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க அந்த திதி தர்ப்பணங்களை உற்றுருவாங்க ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த கவை செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம் தை மாதம் மகாலய அமாவாசை அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காலங்கள் என்னென்ன விசேஷ தினங்கள் ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம் அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிமோ அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா ஆடி மாதம் மூணாம் தேதி அதான்ப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கையிலே ரொம்ப வசந்த அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பூர்ணிமா இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி இதில் என்ன இந்த மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த அக்ஷரம்னாக்கா நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லிக் கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம் அதாவது குரு பூர்ணிமா தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கர மடம் அடுத்தது வந்தது அறுபத்தி நாலு பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவங்க அங்கேயே அனுஷ்டானம் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி மூணு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள் வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிவிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும் வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் அந்த டைம் ரொம்ப வசந்த டைம் காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம் அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் மாவட்டம் இந்த காவேரி நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பேர் அப்படிம்பாங்க குழந்தையெல்லாம் சொப்புரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள் இது எல்லாமே ஒசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு அதுக்கு அடுத்தது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை அது என்ன சாமி ஆடி அமாவாசை அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு புத்திராயணத்துலேருந்து தட்சிணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம் அதாவது அப்படி ஆடி மாதம் இந்த ஆடி மாசத்துல பொறுத்தளவுக்கு அளவுக்கு உத்ராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது தட்சிணாயணம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது இப்ப இந்த காலகட்டங்களில் ஆடி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க எதுக்காக அப்படினாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு வெத நெல் மட்டும் வச்சுருப்பாங்க அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி மாவாசை அடுத்தது பித்தருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க அப்போ பண்ணக்கூடிய காலகட்டம் அப்படின்றது ஆடி அமாவாசையில் தைய அம்மாவாசையில அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம் அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்ப இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் சரி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்க வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள் புண்ணிய நதிகள் புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும் அதே போல் இந்த கால பொறுத்த பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சாயண மாற காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறத தவிர்த்துட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் ஆலய வழிபாடு செய்யக்கூடியங்கள் நம்மளோட இதில் பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது அதனால் இந்த ஆடி மாவசம் மிக சிறப்பான மாதம் அதே போல் இந்த காலகட்டங்களும் தட்சிணாயினத்துலேருந்து உத்ராயண மாதகட்டங்களில் நல்ல ப பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி மாவாசம் கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இதுக்கு பேர் ஆடி பூரம் ஆடி மாதத்தில் வர பூரம் அது ரொம்ப விசேஷமான தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தரன் கோயில் நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள் அது ரொம்ப விசேஷமானது அடுத்தது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா மாங்கல்ய கால கடங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஆடி கிருத்திகை இந்த கா ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும் முக்கியமான முருகன் அறுவடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திக விசேஷமான தினமா இருக்கும் சரி இதை தவிர அந்த ஆடி மாசம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போமா இரண்டாம் இடமான குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க நாலாம் இடமான கற்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியாராசியில் கேது பகவான் இருக்கார் இதை தவிர கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கார் இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்கூட நூற்றி நாற்பது நாள் அப்போ இந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவானும் கொண்ட அமைப்பில் இந்த ஆடி மாதம் பிறக்கிறது இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா அன்பார்ந்த மிதன ராசி அன்பர்களே இப்போ நாம் பார்க்க போகிறது ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாங்கள் மூணு பேரும் கலந்துரையாட போகிறோம் அந்த கலந்துரையாடல நல்ல பலன்கள் என்னென்ன தீய பலன்கள் என்னென்ன அதுக்கு வருமுன் காப்பது என்னென்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களையும் சொல்ல போகிறோம் இப்போ மிதுனும் அப்படின்னாலே நம்மளோட என்ன சொல்லுவோம் பெரும்பாலும் குணாதிசயம் அப்படின்றது ஆழ்ந்த அறிவும் எதிர்கால சிந்தனையும் கொண்டவங்க ராசி அப்படிம்போம் அதே போல் ஃபஸ்ட்டு தாங்க குழம்புவாங்க அதுக்கடுத்தது இருக்கிறவங்களை குழப்புவாங்க அதுக்கடுத்தது தாங்கொண்ட முயற்சியில் கரெக்டாக போகக்கூடியவங்க அப்படின்றதும் இந்த மிதன ராசியே சொல்வோம் உங்களுடைய ராசிநாதனான புதன் ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் சுக்கர பகவான் சேர்ந்து இருக்கார் வாக்குஸ்தானத்தில் இருக்கார் கூட சுக்கரனும் இருக்கார் இந்த காலகட்டங்களில் யாருக்கிட்டேயும் ஆர்கியூமெண்ட்டோ டிபேட்டோ வேண்டாம் ஏன் அப்படின்னாக்க சூரியன் புதன் சுக்கரன் இடத்துல ஆகஸ்ட் ஒன்றுக்கு அப்புறம் கம்யூனிகேஷன் பாவத்துக்கு போகிறார் நீங்கள் சொல்கிறது உண்மை நீங்கள் சொல்கிறது சத்தியம் ஆனால் அனைவராலும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் ஏன் அப்படின்னாக்க இடமான சூரியனுடைய வீட்டை அவருடைய பையனான சனி பகவான் சத சப்தம பார்வை பார்க்கறதுனால தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டங்களில் யார் கூடையும் ஆர்கியூமெண்ட்டோ டிபேட்டோ வேண்டாம் எதை கேட்டாலும் தலையாட்டிட்டு போனீங்க அப்படின்னா பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாமா பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம் சரி அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம் அந்த நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானமும் உங்களுடைய இன்னொரு வீடு அந்த புத பகவானும் அங்கே தான் இருக்கிறாரு எங்கே இருக்கார் ரெண்டாம் இடத்துல இருக்காரு அதனால் மாத்ரு உடல் மாத்ரு அப்படின்றது அம்மாவுடைய உடல் நலத்தில் சிற்சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது என்ன சொல்லலாம் அப்படின்னாக்க கேது அப்படின்றது அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் இது எல்லாமே பிரகஸ்பதியான குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால ரெக்கவரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ சின்ன பொருளாதார இழப்புகள் ஏற்படுமே தவிர மற்றபடி பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அடுத்தது நாலாம் இடம்ன்றது லோயர் எஜுகேஷன் கல்விக்காரகன் அப்படின்றது புத பகவான் அவருடைய வீட்டில் கேது பகவான் ஞானக்காரகன் இருக்கிறதுனால கொஞ்சம் படிப்பில் ஞாபகமரதி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஒன்பதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம் அந்த ஒன்பதாம் இடமான உயர்கல்வி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தாலே கொஞ்சம் சிக்கல்கள் கொடுப்பாரு ஆனாலும் அவர் வக்ரகதி அடைந்ததனால் அந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ உயர்கல்வி அப்படின்றது ஐஐடி ஜேஇஇ நீட்டு இதை தவிர யூபிஎஸ்சி தேர்வுகள் மற்றும் பிஹெச்டி போன்ற உயர்கல்வி மணிக்கக்கூடிய மாணவர்கள் மிதுனத்திற்கு எப்பொழுதுமே சனி பகவான் யோகர் அப்படிம்போம் புதனுக்கும் சுக்கரனுக்கும் எப்பொழுதுமே சனி பகவான் யோகர் அப்படிம்போம் அவரும் பலம் இழந்ததினால இந்த கல்வி படிக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் தானா அப்படின்னாக்கா அது மட்டும் கிடையாது விரும்பிய பல்கலைக்கழகங்கள் சமயம் நான் என்னோடய வாழ்க்கையில் இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அமெரிக்காவில் ஆடுவேர் யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் அப்போ முயற்சி எடுத்தோம்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு அடுத்தது பத்தாம் இடம் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை சொல்றது ஜீவனஸ்தானம் ஜீவனஸ்தானம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு இருக்கார் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 நம்ம என்ன சொல்லுவோம் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிம்போம் அப்ப அந்த உயர் உள்ளல் அத்தனையும் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்படி அப்படின்னாக்க ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான் அந்த குரு பகவானோட வீட்டில் ராகு இருக்கிறதுனால அந்த ராகுக்கு பேரு கோதண்ட ராகு அப்படின்னு பேரு கோதண்ட ராகு அப்படின்றதுனால என்ன தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஆடி பதினெட்டு முடிஞ்ச பிறகு அந்த தொழிலுக்குண்டான முயற்சிகளை தொடங்கினீங்க அப்படின்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அடுத்தது ஆறாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்ததிபதியான செவ்வாயும் பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க காலம் ஃபுல்லாக நான் இப்படியே தான் அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் தொடங்கலாம் அப்படின்றவங்களுக்கு தனக்காரனான பார்வை பார்வைப்படுறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடச்சி தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் மிதனராசி என்பவர்களுக்கு ஆடி மாதத்தில் கிடைக்கும் கிடைக்குமா கிடைக்கும்னே சொல்லலாம் மேற்கொண்டு இந்த ராசிநாதனான புதனுடைய பார்வைகள் என்னென்ன பலன் தருது அப்படின்றத நம்மளால் அஷ்டோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதம் இந்த குரோதி வருஷம் ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் இது பற்றி பார்த்துட்டு இருக்கோம் ரெண்டாம் இடத்தில் ராசிநாதனே போயிருக்கு சுக்ரனோட சம்பந்தம் பன்னெண்டாம் அதிபதியான சுக்கர பகவான் அஞ்சாம் அதிபதியான சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்துக்குன்னு நீங்கள் செலவு பண்ணுவீங்க அதாவது குடும்பத்துக்குன்னு செலவு பண்ணுறதுனால் என்ன அப்படின்னா வீட்டில் அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க ஸ்க்ரீனு பெட்ஷீட்டு அது தவிர எல்லா விஷயங்களையும் மாற்றுவீங்க புதுசாக வந்து சோஃபா கட்டில் அந்த மாதிரியான சுக்ரனுக்கு உண்டான கலைநயம் பொருந்திய விஷயங்களில் வந்து மாற்றங்களை கொண்டு வருவீங்க அதாவது வீட்டுக்குள்ளே வந்து வந்து பெயிண்டிங் பண்ணுறது உடன் பெயிண்டிங் பண்ணுறது வால் பெயிண்டிங் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களும் அது தவிர இந்த இதில் பார்த்தீங்களேன்னால் சுக்கிரனுக்கு உண்டான விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அதுக்குன்னு செலவு பண்ணுவீங்க அது தவிர பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால சுப செலவுகள் வரும் அதனால் வீட்டுக்கு உண்டான செலவுகள் எது செஞ்சீங்கன்னாலும் அது சுப செலவுகளாக எடுத்துக்கொள்ளப்படும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான வாய்ப்பும் வரும் இதில் என்னென்னா ஆறாம் அதிபதியே உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் அதாவது செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னு பார்த்துக்கலையானால் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் யாருக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறவர்களுக்கு எந்த வேலை செஞ்சு கொண்டிருக்கவர்களுக்கு ஐடி ப்ரொஃபஷனில் இருப்பவங்க அது தவிர புதன் சம்பந்தப்பட்ட அக்கவுண்ட்ஸ் காமர்ஸ் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான விஷயங்கள் இன்ஜினியரிங்கில் பார்த்திங்களேன்னால் இந்த இது எலக்ட்ரானிக்கு எலக்ட்ரிக் கம் எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவங்க கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் புதனோட சம்பந்தம் ஏன்னா ராகுவினுடைய சம்பந்தம் புதனுடைய சம்பந்தம் இருந்ததுனால தான் கம்யூனிகேஷன் பாவம் அந்த மாதிரியான விஷயங்களில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வரும் ஏன்னா நுண்ணறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா மொத்தமே வந்து புதனுக்கு உண்டானது அதனால் நுண்ணறிவு செய்யக்கூடிய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் புதுசாக சிப் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புதுசாக தொழில் வரும் புதுசாக தொழில் வரும் அப்படின்னா செய்யக்கூடிய தொழிலில் வந்து பெரிய மாற்றங்கள் இருக்கும் அதுவும் வந்து இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தமாக செய்யக்கூடிய இந்த அலைக்கற்றைகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அதை தவிர வந்து சூரிய மின் அதாவது சோலார் பேனல்ஸ் எல்லாம் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் காற்று ஆலைகள் இது பண்ணுறவங்க அந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானே ஆறாம் இடத்தையும் பார்க்குறேன் உங்களுடைய ஆறாம் அதிபதியே ஆறாம் இடத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷம் புதிய வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அதாவது சனி போன டிசம்பரில் முடிஞ்சிருக்கு இந்த மாதம் வரணும் ரொம்ப ட்ரபுளில் இருக்கிறவாளுக்கு இப்போ புதிய வேலை நிச்சயமாக கிடைக்கும் கவலைப்பட தேவையில்லை வேலையில் ஏற்றமான வேலையும் கிடைக்கும் மாற்றங்களுடன் சேர்ந்து கிடைக்கும் அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை இந்த மாதத்தில் பார்த்த பொதுவாகவே எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படின்றவர் வந்து உங்களுடைய படிப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுப்பார் என்னென்னா மறதியை கொடுப்பார் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிங்க பத்து தரம் படித்தாலும் மறக்க மறக்கிறதா இருபது தரம் படிங்க அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலில் போய் டெய்லி சுற்றிட்டு வாங்க அந்த மருதி கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும் ஏன்னா சுக்கர பகவானே பார்க்குற சனி பகவானே அதனால சந்தையின் உடல்நிலையில் நிச்சயமாக ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் இந்த மாதத்தில் வந்து எந்தெந்த நாட்களை தவிர்க்கணும் ஏன்னா முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னே சொன்னேன் இருந்தாலும் எந்தெந்த நாட்களில் முயற்சி எடுக்காமல் இருக்கிறது நல்லது அதாவது சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதும் இந்த மாதத்தில் சிறிய எளிய பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக விளக்கமாக தெளிவாகவும் ரெண்டு பேருமே சொன்னீங்க ஆக சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாதம் அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் எட்டு முப்பத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அதேமாதிரி பிரயாணங்கள் செய்ய வேண்டாம் இதையெல்லாம் இந்த நாட்களில் வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது இப்போ நாங்கள் எவ்வளவோ பரிகாரங்கள் வந்து இதில் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் அந்தந்த கிரகத்துக்கு உண்டான சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்கள் பரிகாரங்கள்லாம் சொல்லிகிட்ருக்குறோம் என்ன தான் நாங்கள் பரிகாரம் சொன்னாலும் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க முதல்ல வந்து மாதானா அம்மா பிதான்னா அப்பா குருனால் நமக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள் அதாவது நமக்கு வேலை கற்றுக் கொடுத்தவங்களோ படிப்பை சொல்லி கொடுத்தவங்களோ அவங்களையெல்லாம் குருன்னு சொல்கிறோம் அவங்கள மூணாவது ஸ்தானத்துலையும் நாலாவது தான் தெய்வமாக இருக்கக்கூடிய இடத்தையும் சொல்லியிருக்காங்க மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நாலாவது இடத்துல தான் சொல்லியிருக்காங்க அந்த நாலாவது இடத்துல இருக்கிறது நமக்கு வந்து மறைமுகமாக இருந்து நல்லது கெட்டதெல்லாம் செய்யக்கூடியவங்க அப்போ அவங்கக்கிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னால் தீத்து வைப்பாங்கங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து பரிகாரங்களை சொல்கிறோம் நீங்கள் உங்களுடைய இதுக்கு முதல்ல வந்து உங்களுடைய மாதா பிதாவுக்கு வந்து செய்ய வேண்டிய கருமாக்களை அதாவது உயிரோடு இருக்கிற போது அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அவங்கள வந்து அவங்களுடைய தெய்வ நிலைக்கு ஆனதுக்கப்புறம் அதுக்குண்டான கடமைகளை செய்யணும் அதுகளையெல்லாம் செய்துட்டு நீங்கள் வந்து இந்த பரிகாரங்கள்லாம் செய்தீங்கன்னா தான் இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு வந்து தான தர்மங்களும் பரிகாரங்களும் உங்களுக்கு உபயோகமாக ரட்சிக்கப்படும் அப்போ அதனால் வந்து அவங்கள வந்து முதல்ல பாருங்கள் அதுக்கப்புறம் வந்து இதுகளையெல்லாம் பண்ணுங்கள் அப்போது இந்த மாதத்தில் வந்து நம்ம சென்னையில் வந்து பெரியபாளையம்னு ஒரு கோயில் இருக்குது அந்த பெரிய பாளையத்தில் இருக்கிற அம்மனுக்கு போய்ட்டு செவ்வாய் கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போய் உங்களால் முடிஞ்ச இது செய்யலாம் அதாவது வஸ்திர தானம் வஸ்திரம் அனுவிச்சு பூஜைகள் பண்ணிட்டு வரலாம் இல்லைன்னா அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு பண்ணிட்டு வரலாம் இல்லை அர்ச்சனையாவது பண்ணி பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய விளைவுகள்லேருந்து நீக்கி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம் ஆக மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே செய்யங்கர் அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதம் அப்படின்னு சொல்கிறோம் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல பேச்சில் நல்ல ஒரு திறமை இருக்கும் எல்லாரையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறது ரொம்ப விசேஷம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் அமையும் தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே போகிறது ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கர பகவான் போகிறார் முயற்சியில் நல்ல ஒரு வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப சிரத்தை எடுத்துக்கொண்டு படிக்கிறது ரொம்ப நல்லது மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடும் ஜாகிரதையாக இருக்கிறது நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால திருப்பி திருப்பி செஞ்ச தப்பே திருப்பி திருப்பி செஞ்ச வேண்டிய காலகட்டமாக இருக்கும் ஜாகிரதையாக ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இப்போ வந்து அவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய அதாவது பர்மனண்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பன்னெண்டாம் இடம் சோப்பிட்றதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த இந்த மிதுனராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருப்பவங்க அதுவும் வந்து இந்த பாட்டு பாடுறவங்க அதை தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசி இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் அப்படின்னே சொல்லலாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம் நல்ல இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்